அம்மம்மா, உங்களோட பேர் என்ன மாமா?
ஆ.
உங்களோட பேர் என்ன? பேர் பேர் என்ன உங்களோட? சரி, அழாதீங்க. கண்டிப்பாக பார்த்து கொண்டிருக்கிற உறவுகள் உதவி செய்வாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். நிறைய பேருக்கு உதவி கிடைச்சி கொண்டிருக்கிற அந்த வகையில் உங்களுடைய வாழ்க்கையும் இந்த வீடியோ ஊடாக மாறும் என்று நாங்கள் நம்புகிறோம்.
நான் கஷ்டப்பட்டு சாப்பாடு அம்மாவுக்கு சாப்பாடு கொடுத்துருக்கிறோம்.
ஆ, இப்போ நீங்கள் இப்போ என்னென்ன பாருங்க, பார்க்கும்போது தெரியும் எவ்வளோ கஷ்டம்.
ஆறு பேர்.
இந்த வீடே வந்து அவ்வளோ ஒரு மோசமாக இருக்குது. இந்த என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீப். எம்என்எஃப் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நாம் எங்கே நிற்கிறோம் பார்த்தீங்கன்னா, இலங்கையில் வாழைச்சேனை கல்மடு அப்படிங்கிற ஒரு பகுதியில் நின்று கொண்டிருக்கிறோம். நேற்றைய தினமும் நீங்கள் இதே உட்பட நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அதாவது நாங்கள் இங்கே வந்து ஒரு பூரண அம்மா என்கின்ற ஒரு தனிமையில் வாழக்கூடிய ஒரு அம்மம்மாவுக்கான ஒரு சிறிய ஒரு உதவியை வழங்கியிருந்தோம். அப்போ அம்மாவுக்கு உதவி செய்ய வந்த இடத்த வந்து பார்த்துட்டிங்கன்னா இன்னும் ஒரு பரிதாபமான நிலை. இது வந்து அவ அம்மம்மா கூட கடும் ஒரு கஷ்டமான நிலைமையிலிருந்து கொண்டிருக்காங்க. அப்போ அம் இவங்களுக்கு தேவையான ஒரு சிறிய ஒரு உதவியை வழங்கிட்டு போக போகிறோம். அடுத்த கட்டமாக கண்டிப்பாக வந்து இவங்களுக்கு ஒரு வாழ்வாதார உதவி நம்ம செய்து கொடுக்கணும். உள்ளே போயிட்டு பார்க்கலாம். இவங்க இருக்கிற அந்த வீடை பார்த்தாலே இவங்களுடைய நிலைமையும் கேட்க தேவையில்லை. அவ்வளோ ஒரு பரிதாபமான நிலை. போகலாம். அங்கேதான் அவங்களுடைய வளவுக்குள்ளே போகிறதுக்கான ஒரு வழி கடப்பு தான். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இந்த வீடு மேலே வந்து தகரம் இருக்குது. வளைச்சி ஃபுல்லாக வந்து ஓலை குடிசையால் கட்டியிருக்காங்க. இப்போ நாங்கள் வரும்போதே அந்த அக்கா வந்து கறி சமைச்சு கொண்டு இருக்காங்க. அப்போ அக்காவோட பேசுவோம். இந்த அக்காவும் இந்த அம்மம்மாவும் தான் தனிமையில் இருந்து கொண்டிருக்காங்க இந்த ஒரு குடில் வீட்டில். வணக்கம் அக்கா, உங்களோட பேர் என்ன?
வணக்கம்மா. என் பேர் சரவணமுத்து அழகம்மா.
சரண சரவண முத்து அழகம்மா.
அழகம்மா.
ஆ, இந்த இருக்கிறது யாரு?
அம்மா, என் அம்மா.
உங்களோட அம்மா.
ஓ.
இப்போ நீங்கள் உங்களோட கணவர் எங்க?
அவர் நான் எனக்கு கல்யாணம் கட்டி மூணு வருஷத்தால் எனக்கு இருபத்தி ரெண்டு வயசு. அவர் வந்துட்டார். ரெண்டு மக்கள் எனக்கு.
ஆ,
ஓ. அவங்களாம் கட்டி கொடுத்து போட்டு இப்போ அம்மாவை நானும் தனிமை தனிக்கிறோம்.
தனியாக தான் இருக்கீங்க.
ஓ. இருக்க கூட இல்லாமல் அங்கே இங்கேயும் கொண்டு ஓடி திரிஞ்சு இந்த இப்போ இதில் அம்மாண்ட இந்த பக்கத்தில் வந்து ஒரு குடியில் வச்சுட்டு இந்த அம்மா வச்சுட்டு இருக்கிறேன்.
ஆ, சரி அக்கா, என்னென்னு சொன்னால் இப்போ இந்த இருக்கிற பழகு வந்து இது யாரு?
ஓ. இருக்கிற வளவு மகன் இது வந்து மகன்ட வளவு தான்.
ஆ,
நான் அதுதான் இப்போ பக்கத்தில்.
இப்போ உங்களோட மகன் எங்க இப்போ?
அவர் கரப்பில் செஞ்சு திருறவர். அவர் இருக்கார், அந்த இருக்காரு.
ஆ, இருக்காங்க. எங்கே இருக்காங்க?
அவங்களோட வீட்டில் அவங்க இருக்கிறாங்க. அவங்க அவ்வளோ கவனிக்கிறதும் இல்லை. அவங்களுக்கு ரெண்டு புள்ளிகள் படிக்கிற புள்ளிகள்.
கல்யாணம் கட்டி தரேன்னு.
அவர் கல்யாணம் கட்டித்தார். அவர்கிட்ட எப்படி நான் சண்டை பிடிக்கிறது தாரல்ல பொருள்லண்டு கரவலைன்னு சொல்லக்குள்ள தெரியும் தானே மான் கடை தொழில் சொல்லக்குள்ள தெரியும் தானே எப்படி நாம.
ம். அப்போ இந்த வளவை வந்து நீங்கள் உங்களோட மகனுக்கு எழுதி கொடுத்துட்டீங்க?
ஓ.
எழுதி கொடுத்துட்டீங்க.
அப்போ இவவுக்கு அம்மாவுக்கு பம்பரிசி வாங்குறதுக்கு இப்போ ஒரு நாளைக்கு மூன்று தான் கட்டுறோமான் பம்பரிசி மட்டும். ஒரு பம்பரிசி பாக்கெட்டில் பத்து தானிக்கு ஒரு பம்பரிசி பாக்கெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரம் விழுது.
ஆ ஆ
அப்போ எனக்கு இப்போ நான் சும்மா இருந்தது என்ன செய்யலாம்? இப்போ எங்கள் அம்மாவுக்கு சாப்பாடு போகணுமோ?
ம்
அவருக்கு இந்த தேத்தனி தான் குடிச்சு கொண்டு இருக்கு. அம்மா கூட இல்லை.
ஆ
கண்ணாடி தேத்தனி மட்டும் இந்த அந்த ஊர் இந்த அரிக்கு பாருங்க. நான் கிழங்கு கடனுக்கு அந்த கடையில் கடனுக்கு கிழங்கு வாங்கிட்டு வச்சுக்கேன் சமைக்கிறதுக்கு.
ஆ
அவருக்கு சீனி ப்ரெஷர் எல்லாமே இருக்கு அம்மாவுக்கு.
ஆ
அப்போ கிளினிக்கு தான் போய் குளிச்ச கொடுக்கணும் நான். இப்போ கொடுக்க கொடுக்க அம்மாவுக்கு இப்போ தொண்ணூற்றி மூணு வயசு முடிய போகுது.
இப்போ எத்தனை வயசு அம்மம்மாவுக்கு? ஆ, தொண்ணூற்றி நாலு ஸ்டார்ட் ஆகுதுன்னு.
ஓ முடிய போகுது அம்மாவுக்கு ஸ்டார்ட் ஆகுது.
ம்.
அப்போ வச்சு அங்கே இங்கே ஓடி திரிஞ்சு போட்டு தான் நான் இந்த படத்தை வந்து டீக்கிறேன் நான்.
இப்போ என்ன என்னக்கா சமைக்கீங்க?
கஷ்டம். நான் இப்போ இந்த சோறு அடிச்சு அடுப்பில் போட்டுருக்கிறேன்.
ஆ, இங்கே பாருங்க, சோறு வந்து கொதிச்சு கொண்டு இருக்குது. துணி ஒன்று இருக்காக்கா? திறந்து காட்டுவோம் என்ன. இங்க பாருங்க, சோறு அமலை போட்டிருக்காங்க. கறியாக்கா?
இந்த கிழங்கு வாங்கி கொண்டு வச்சிருக்கேன்.
ஆ, கிளை அந்த கடனுக்கு வாங்கி கொண்டு வச்சுக்கோங்க சொன்னேன்.
ஓ கடனுக்கு தான் ஒரு கிலோ கிழங்கு வாங்கிட்டு வச்சு நூற்றி ஐம்பது ரூபா அப்படி தான் ஒரு கிலோ கிழங்கு.
ம். ம்.
இந்த
உங்களோட கணவர் எங்க உங்களை விட்டுட்டு போயிட்டாரா இல்லை?
இல்லை, எந்த கணவர் வந்து எண்பத்தி ஏழாம் ஆண்டு அவர் அவர் வந்து இந்த ஆமி என்ன இந்தியன் வந்தார்.
ஆ ஆ
அந்த துண்டில் நாங்கள் ஆளுக்கு ஒரு புள்ளியை வச்சிருக்கும் போது அவங்களுக்கு தெரியாது ஹிந்தி, அவங்களுக்கு பாசையே தெரியாது, ஒன்றும் தெரியாது அவங்களுக்கு, ஒன்றும் தெரியாது.
ஆ
ஹிந்திக்காரர்கள் இஷ்டாலில் வந்த உடனே எந்த அவரை கொண்டு வளைச்சு கொண்டு போட்டாங்க.
ஆ அப்ப ஆரம்பத்தில் அந்த பிரச்சனைக்குள்ள என்ன?
ஓ ஆரம்பத்தில் ஓ பிரச்சனைக்குள்ளே எண்பத்தி ஏழாம் ஆண்டு தான் பாருங்க. எண்பத்தி ஏழாம் ஆண்டு பன்னெண்டாம் மாதம் பதினோராம் இந்த இந்த நாலாம் தேதி அவர் பிடிபட்டது.
ஆ,
கணக்கு பாருங்க. இப்போ அவர் கிட்டத்தட்ட ஓ என்ன புள்ள பிறந்து சரியா புள்ள பிறந்து இருபத்தி ஒரு நாள் அவள் பிறந்து மகள் பிறந்து மகனுக்கு ரெண்டு வயசுல அந்நேரமே கொண்டு போய்த்தாங்க.
பாருங்க, இந்த ஆரம்பத்துல இந்த யுத்த கால பிரச்சனைக்கு முதலே. ஆ ஆ
அப்போ எங்களுக்கு ஓடி திரிய இங்கே விட்டு திருத்தி ஓடி கலைச்சி விட்டு திருத்தினாங்க எங்களையும் ஒன்றும் செஞ்சுக்கலாம் வீட்டு.
ம்
அவங்களுக்கு அந்த பாசன்றதே தெரியாது. அந்த அவங்க வந்து ஹிந்தி பாசம் அவங்க பேசினது இஷ்டாலேயே வந்த விட்டா கலை விட்டா அடிச்சு கொண்டு வாங்கலாம்.
ம் ம் ஆ
ஓ நான் பிறகு அப்படி இருந்து மக்களுக்காக ஒரு பொம்பளை பிள்ளை அவக்கு நீ அது வேணும்னு சொல்லி அவ அங்கே கல்யாணம் கட்டிருக்கா. அவருக்கும் கல்யாணம் கட்டினவருக்கும் அவருக்கும்
ம்
உழைக்கிறக்கூடிய தகுதி அவருக்கும் இல்லை.
ம் சரியாக்கா.
ஓ
என்னன்னு சொன்னா, இப்போ இந்த பார்த்து கொண்டு இருக்கிறவங்க உங்களுக்கு ஏதாவது வாழ்வாதார உதவி ஏதாவது செய்யணும்னு சொன்னா எப்படியான உதவி செய்யணும்?
ம்
நீங்க என்ன எதிர்பார்க்கீங்க?
நான் எனக்கு என்னன்னு சொன்னாமா, இப்போ எனக்கு ஒரு ஒரு வீடு தான் உதவமா இருக்குது. இப்போ
ம். இப்போ வீடை தாண்டியாக்கா, இப்போ வீடுன்றது கொஞ்சம் கூட செலவாகும் தெரியும் தானே.
வீடு தான் இல்லை. ஆ ஆ ம்
இப்போ எல்லா உறவுகளாலும் செய்ய முடியாது. கண்டிப்பாக வீடியோ பார்க்குறவங்க வந்து யாராவது முன் வந்து செய்ய வந்தாங்கன்னா கண்டிப்பாக செய்து தரோம்.
ஆ சரி ஆ சரி.
இப்போ அந்த வீடை தாண்டி வேறு உங்களுக்கு ஏதாவது வாழ்வாதார உதவியாக்கா? வாழ்வாதாரம் இப்போ நீங்கள் அண்டைக்கு அண்டைக்கு இப்போ நீங்கள் இன்றைக்கு கடன் பட்டு கிழங்கு வாங்கி வந்தீங்க.
ஓ
இப்போ நீங்கள் அந்த கடன் பட்டு கிழங்கு வாங்காமல் உங்களுடைய ஒரு சொந்த உழைப்பில் வாங்குற மாதிரி உங்களுக்கு ஒரு தொழில் ஒன்று வேணும்.
தொழில்
அப்படி ஒரு வாழ்வாதார உதவியாக உங்களுக்கு ஏதாவது செய்யணும்னு சொன்னால் என்ன உதவி செய்யணும்?
அம்மாவையும் வச்சு செய்யணும் என்ன.
ஓ
இப்போ என்ன தொழில் எனக்கு நான்டா ஏண்டா எனக்கு விழுந்தது நான் எல்லா தொழிலும் செஞ்சு செஞ்சு நான் இருந்திருக்கேன்.
இப்போ கோழி வளர்ப்பு ஏதாவது செய்திருந்தா பார்ப்பீங்களா?
ஓ கோழி கோழி வளர்ப்பு கோழி வளர்ப்புக்கு பரவாயில்ல.
ம்.
ரெண்டாவது அது உள்ள இருந்து பார்த்துட்டு முட்டையை கட்டி வித்துக்கு தக அளவு.
ஆ அப்போ கோழி வளர்ப்பு செய்திருந்தா பார்ப்பீங்க என்ன?
ஆ இப்போ அப்போ
ஆமான்னு சொல்லக்கூடாது, நாங்கள் சொல்லக்கூடாது. நீங்கள் உங்களுக்கு ஓகேவா?
ஓமா கோழியை ஒரு கூட்டை கூட்டை ஓ கூட்டை கூட்டு கட்டி அதுக்குள்ளே கோழியில் போட்டால் அதுக்குள்ளால ரெண்டு செய்யலாம்.
என்ன கடுமையாக யோசிக்காங்க, தட்டுப்பட்டு தட்டுப்பட்டு அம்மம்மா வந்து காய்ச்சி கொண்டிருக்காவு. ஆ இப்போ மற்ற என்னென்னு சொன்னாக்கா, இப்போ நாங்கள் வீடியோ எடுக்க போகிற இடத்த ஆரம்பத்திலே கேட்குறது வளமை.
ஓ சாப்பாடு. ம் ஓ ம்
இப்போ நிறைய பேசிட்டோம். இந்த வீடியோ எடுக்கிறதால உங்களுக்கு எதுவும் பிரச்சனை? உங்களுக்கு மனப்பூர்வமான சம்மதமா?
என்ன பிரச்சனைம்மா? நாங்கள் ஒன்றும் இந்த இது இல்லையம்மா. இப்போ எங்களோட பரமை தானே நாங்கள் சொல்கிறோம்.
இல்லை, அதான் கேட்க. இப்போ சில டைம் இல்லைக்கா வீடியோ பார்த்து போட்டு அப்புறம் நிறைய உறவுகள் எங்களோட ஆக்களை வீடியோ போட்டு எங்களோட உறவுகளை வீடியோ போட்டு எல்லாம் வந்து சில டைமில் கேட்பாங்க.
ஓ ம் இல்லை அப்படி இல்லையம்மா, அப்படி இல்லைம்மா.
அப்படி இல்லை இல்லை. ம் சரி அக்கா.
உறவுகள் இருந்தாலும் என்ன நானும் அம்மாவும் தான் கஷ்டப்படுறோம். மற்றவர்களுக்கு எங்களோட கஷ்டம் புரியாதானே?
ஆமாம், அது சரி.
என்ன நான் படுற கஷ்டம் எங்களோட அம்மா வச்சு எனக்கு தான் தெரியும்.
ஆ ஆமாம்.
அப்போ பம்பரிசி கூட எனக்கு கஷ்டத்துல நான் நிற்கிறேன்.
ம் ம்
அவங்ககிட்ட நான் கேட்டு போறல.
ஆ சரி அக்கா, அழாதீங்க. கண்டிப்பாக பார்த்து கொண்டிருக்கிற உறவுகள் உதவி செய்வாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். நிறைய பேருக்கு உதவி கிடைச்சி கொண்டிருக்குது. அந்த வகையில் உங்களுடைய வாழ்க்கையும் இந்த வீடியோ ஊடாக மாறும் என்று நாங்கள் நம்புகிறோம்.
நான் கஷ்டப்பட்டு சாப்பாடு அம்மாவுக்கு சாப்பாடு கொடுத்துருக்கிறேன்.
ஆ இப்போ நீங்கள் இப்போ என்னென்ன வே ம்
யாருக்கும் எதிர்பார்க்கறதும் இல்லை. நான் என்னால் இயலுமாட்டா இந்த என்ன பெற்றதா என்ன பார்க்கணும், அதான் இந்த
ம் அப்போ நீங்கள் என்னென்னு சொன்னாக்கா, இப்போ என்னென்ன வேலைக்கு போகிற நீங்கள்?
நான் இப்படி தான் இந்த முதல் இருக்கக்குள்ள மண் கொட்டெல்லாம் கொஞ்சம் நான் போய் விளையுவேன்.
ஆ
நடந்து தான் போகணும். நான் காசு கூட கொட்டணும்னு சொல்லக்குள்ள பாருங்களேன் எவ்வளோ தூரம்.
ஓ பாஸ்குடா ஹோட்டலில் வேலை செய்கிறேன்.
அஞ்சு ஓ அஞ்சு மணிக்கெல்லாம் போய்.
அந்த பாஸ்குடா பீச் நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும்.
ஓ
அப்போ இவங்க இருக்கிற பகுதியிலிருந்து பாஸ்குடா பீச் வந்து ஒரு ஆறு தொடக்கம் ஒரு ஏழு கிலோமீட்டருக்குள்ள இருக்குது.
ம் ஓ
அந்த பகுதியெல்லாம் நாங்கள் வந்தோம். நாங்கள் அப்போ அந்த ஹோட்டலில் வந்து அக்கா வேலை செய்தவங்களாம்.
ஓ நடந்து போ அஞ்சு மணிக்கு காலையில் அஞ்சு மணிக்கு போய் திரும்பி அஞ்சு மணிக்கு நடந்து வருவேன்.
ஆ
இப்படியெல்லாம் நான் வந்து அங்கே இங்கெல்லாம் இந்த அம்மா போட்டு தான் நான் போகிறேன். நான் பார்க்க அக்கா மாட்ட கொஞ்சம் பாருங்க அது எல்லாம் இப்போ கடைசியில் அக்கா உங்களுக்கு இப்போ என்னை நானே கடைசி பிள்ளை அவங்க.
ஆ
எனக்கு இப்போ மகன் இப்போ அறுபது அறுபது வயசாயிது.
ம்
அப்போ எனக்கும் கை கால் கடுப்பு அது உடனே நான் இருக்கிறேன்.
ம்
அம்மாவோட வருத்தம் எனக்கு சொல்லலாம். நான் அக்களை காட்டி கொள்றதும் இல்லை. நான் இடுப்பு கடுப்பு கை கடுப்பு.
ஆ சரியாக்கா, ஒன்றுக்கும் யோசிக்காதீங்க.
ஓ
கண்டிப்பாக உதவிகள் கிடைக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். அப்போ அம்மம்மா பேசுவாங்களா?
அவ பேசும் பேசும் அந்த சரியான இதுகள் இல்லைப்பா.
ம் அம்மம்மா, உங்களோட பேர் என்ன அம்மம்மா? உங்களோட பேர் என்ன? பேர் பேர் என்ன உங்களோட? அம்மா வந்து ஏழாம இருக்குது.
ம்
எத்தனை எத்தனை வயசு அம்மம்மா உங்களுக்கு? உங்களுக்கு என்ன வேண்டி தர? சாப்பாடு எதுவும் வேண்டி தருவா?
அவரா உங்களுக்கு நிறுத்துடமா.
ம்
ஓ தலையை தலையை தூக்கி கட்டிக்குதுடா உங்களுக்கு அப்படின்னு திருந்து போட்டு.
ஆ சரி. அம்மம்மா வந்து பார்த்துட்டீங்களா பேசுகிறாங்க இல்லை, தொண்ணூற்றி நாலு வயசு.
ஆ
இந்த வயசில் வந்து நிறைய பேர் இருக்க மாட்டாங்க. இப்போ தெரிந்தானே, இந்த வயசு வரைக்கும் இருக்காங்கன்னு சொன்னால் ஒரு கடவுளோட புண்ணியம் தான்.
ஓ அதான். ம் கடவுள் அங்கே இருக்கிற அம்மாவை இருக்கணும் மட்டும்.
ம் இப்போ உள்ளுக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ அம்மா வந்து கடப்பில் இருந்து கொண்டு இருக்காங்க. இடத்துல நின்று அந்த வீடியோ கூட கொஞ்சம் அவங்களோட வீட்டை காட்டுங்க. அப்படி உள்ளுக்குள்ளே பாருங்க அவங்களோட வீடு எப்படி இருக்குண்டு. இதுக்குள்ள வந்து இந்த அக்காவும் இந்த அம்மம்மாவும் வந்து தூங்குறாங்க. இந்த பகுதியில் அந்த பொருட்களை எல்லாம் வந்து அடை அடுக்கிறாங்க. சமைக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் ஒரு சின்ன மேசை மாதிரி ஒன்று அடிச்சு கீழே வந்து ஃபுல்லாகவே மண்.
இந்த மண்ணில் தான் பாயை விரிச்சிட்டு தூங்குறாங்களாப்பா.
ஆ.
சரியாக்கா, ஓகே, நாங்கள் இப்போ போயிட்டு வரோம். நீங்கள் ஒன்றும் யோசிக்காதீங்க சரியா? கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ ஊடாக உங்களுடைய வாழ்க்கை மாறும் என்று நாங்கள் நம்புகிறோம் சரியாக்கா? அப்போ அந்த வகையில் முதல் கட்டமாக வந்து உங்களுக்கு என்ன சொன்னால், நாங்கள் வந்து உங்களை பார்க்குறதுக்காக வரல, இந்த வேறு குடும்பத்தை பார்க்குறது தான் வந்து நாங்கள்.
ம் ஆ சரி.
அப்போ பார்க்க வந்துட்டு தான் அப்போ இப்படி நீங்களும் வந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கீங்கன்ட்டு அந்த அக்கா வந்து சொல்ல, அப்போ உடனே வந்து ஒரு அம்மம்மாவுக்கு நாங்கள் நேற்றைய தினம் உதவி செஞ்சுருந்தோம். ஒரு அம்மம்மாவுக்கு நம்ம உதவி செஞ்சுருந்தோம். அந்த வீடியோ வந்து நீங்கள் நேற்றைய தினம் பார்த்துருப்பீங்க. தனிமையில் இருக்கக்கூடிய ஒரு அம்மம்மாவுக்கு நாங்கள் பத்தாயிரம் ரூபா காசு கொடுத்துருந்தோம். அப்போ எங்கள் கையில் வந்து இப்போதைக்கு இருந்தது இருபதாயிரம் ரூபா. அப்போ அதில் வந்து பத்தாயிரம் ரூபாய் கடையில் கொடுத்துட்டு போகிறோம். இந்தாங்க அதை வச்சுக்கொள்ளுங்க சரியா? இப்போதைக்கு உங்களுடைய ஒரு செலவுக்கு வச்சுக்கொள்ளுங்க.
ஆண்டவரே.
பாருங்க எவ்வளோ இருக்குண்டு.
நோட்டு ஆறு கட்டி
ம் பத்தாயிரம் இருக்குப்பா.
பத்தாயிரம் இருக்கு.
ஆ
இந்த உதவியை மண்டூரில் இருக்கக்கூடிய தம்பலவத்தை என்கின்ற பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு அண்ணா வந்து உதவி செய்திருக்காங்க.
ஆ
அந்த அண்ணா வந்து கடைசி வாட்ஸ்அப் இலக்கம் மற்றது பேர் கூட குறிப்பிட விரும்பாத ஒரு ஆள்.
ம்
அப்போ அந்த உதவியை செய்த அந்த மண்டூரில் இருக்கக்கூடிய அந்த அண்ணாவுக்கு நீங்கள் என்ன சொல்லிக்கொள்ள விரும்புறீங்க?
உதவி செஞ்ச அவர் தான்.
ஓ அவருக்கு
அவருக்கு ரொம்ப நன்றின்னு சொல்லுங்க.
ம்
ஆண்டவர் அவரை இன்னும் மேலே அவரை வழி நடத்துவார்.
ஆ
அவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
ம்
இதுக்கு எங்களுக்கு தந்ததுக்கு, எங்கள் அம்மாவுக்கு, எங்கள் அம்மாவோட கஷ்டத்துக்காக அவர் இதை பார்த்து தந்ததுக்காக ரொம்ப நன்றி.
ஆ ஆ இப்போ நீங்கள் இந்த பத்தாயிரம் ரூபா உழைக்கிறேன்டாக்கா உங்களுக்கு எத்தனை நாள் பிடிக்கும்?
எங்களுக்கு இந்த பத்தாயிரம் ரூபாய் இப்போ ஒரு பத்தாயிரம் ரூபாய் இப்போதைய உழைப்புக்கு மன்னன்ற எங்களுக்கு உழைப்புக்குன்னு சொன்னால் அந்த பத்தாயிரம் எப்படி நாங்கள் அங்கே கொஞ்சம் கஷ்டப்படுறோம்னு சொன்னால் ஓ ரெண்டு மாதம் அப்படியே அப்படி ஆகும்.
ரெண்டு மாதம். ம் பாருங்க, இந்த பத்தாயிரம் ரூபா காசு உழைக்கிறதுக்கு ரெண்டு மாதத்துக்கிட்ட ஆகுமா என்ன சொன்னால் அக்காவுக்கான அந்த வாழ்வாதாரம் இல்லை.
சரி. ஓ
இப்போ அங்கே இங்கே தான் வந்து கூலிக்கு சிலையில் கிடைக்கிற வேலைகளை செய்து கொண்டு இருக்காங்க.
ஓ
ஒரு பொம்பளையால் வந்து என்ன செய்ய முடியும் நிறைய பேருக்கு தெரியும். அந்த வகையில் அம்மா வந்து வயசு போன காலத்தில் குடிக்கிறது கூட சரியான ஒரு மா இல்லாமல் இருக்காவு.
அது இந்த அம்மா
இப்போ பிளேன்டியாக குடிச்சு கொண்டு இருக்காவு. என்ன என்ன சொல்கிறேன்னு தெரியல எனக்கு.
இப்படித்தான் இது சில இப்போ இப்படியே தான் அங்கஞ்ச போனால் தான் கையில் காசு வேறு பிள்ளைகளை போ பிரச்சனை போ எதுவுமே இல்லை.
ம் ம்
நானாக கஷ்டப்பட்டு நானாக எடுத்தது தான் காசு. இப்படித்தானே இது இருக்குது.
சரியா கொண்டு ஜோசிக்காங்க, நாங்கள் போயிட்டு வரோம் சரியா?
ஆ சரிம்மா, கடவுள்.
சரி ஓகே, இந்த வீடியோ நாங்கள் முடிக்கிற இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். பாருங்க, பார்க்கும்போது தெரியும் எவ்வளோ கஷ்டம். இந்த வீடே வந்து அவ்வளோ ஒரு மோசமாக இருக்குது. இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த அக்காவுக்கு மேலதிகமாக வாழ்வாதார உதவி ஏதாவது செய்து கொடுக்கணும் என்று சொன்னால் கடைசி காலகட்டத்தில்
எங்க வச்சு
இந்த அம்மம்மா பார்த்து கொண்டு இருக்காங்க. இந்த அக்கா அம்மம்மா வந்து ஏதோ பேசி கொண்டு இருக்காங்க. இப்போ இப்படி தான் அக்கா பேசுகிறவங்க?
ஓ பேசிக்கொண்டே இருக்கும், பேசிக்கொண்டே இருக்கும்.
ஆ பேசி கொண்டு இருக்கிறேன்.
என்ன உண்டாலும் பேசி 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 இருக்கும்.
ம்
எவ்வளோ
இரவில் நிதிரை கூட இல்லை, அப்படியே
ஆ
காலம் சோறு போட்டு
பேசி பேசி இருக்கும். அதோட சேர்ந்து நானும் இருக்கிறதான்.
ஆ
இரவும் விடிய விடியாவும் பேசி தான் நாங்களும் இருந்தான்.
அப்போ நி நித்திரை இல்லாமல் இரவையில பேசி பேசி இருக்கோ தனியே?
ஓ சில நேரம் படுக்கும். மோய் இந்த அந்த என்ன சீனி ப்ரெஷர்லாம் இருக்குது தானே, அதில் கொஞ்சம் பார்க்காட்டி தலை ப்ரெஷர் கொஞ்சம் கூடும், சீனி கொஞ்சம் கூடும், குறையும்.
ம் ம்
அப்படி அந்த நேரத்தில் மாறாட்ட கதையில் வரும்.
ஆ சரி, ஓகே, நாங்கள் இந்த வீடியோவோட முடிச்சுக்கொள்கிறோம். கண்டிப்பாக வந்து மேலதிகமாக அக்காவுக்கு வாழ்வாதார உதவி வேணும். அப்போ இந்த வீடியோவை கண்டிப்பாக பகிருங்க. இல்லை உதவி செய்ய யாராவது கூடியவங்க இந்த வீடியோ பார்த்தீங்களா இருந்தால் முன் வந்து உதவி செய்யுங்க. ஒரு பெண் தலைமை தாங்குற குடும்பம். அப்போ அக்காவுக்கு வந்து யாருமே இல்லை. ஒரு மகன் இருக்குது. அந்த மகனுக்கு வந்து கடும் கஷ்டமாம். அஹ் கூலி வேலைக்கு வலை இழுக்க போகிறதாம். வந்தால் அண்ணா வந்து பக்கத்தில் அண்ணா இருக்கிறான் இந்த அக்கா சொல்கிறாங்க. அப்போ அவரும் வந்து கல்யாணம் கட்டி ஒரு குடும்பக்காரர் தானே. அப்போ அதுலேருந்து நான் கூட ஒன்றும் கேட்கறல தம்பின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, இந்த சமையலில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், அக்கா வந்து தனியாக தான் இருந்து கொண்டு இருக்காங்க. ம், சரி அக்கா, ஓகே, போயிட்டு வரோம். என்ன நாங்கள் சரி, நாங்கள் இந்த வீடியோவோட முடிச்சு கொள்ள போகிறோம்.
ஆமாம்.
இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள்.
அந்த அக்கா.